வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So நீங்கள் எல்லாருமே ஆனுவல் பிளானர் 2024 பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஆக்சுவலாக group 1, so combined civil services examination 1 group 1 services tentative number of vacancy அப்படிங்கிறது 65 கொடுத்துருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும். ப்ளஸ் ஒரு ரெக்வஸ்ட் இந்த இடத்துல நான் வைக்கிறேன். So tentative month of notification அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தான். ஸோ மார்ச் கொடுத்துருக்காங்க. So tentative month of examination அப்படிங்கிறது வந்து ஜூலை கொடுத்துருக்காங்க. இது டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து இதையே வந்து ஒரு இந்த மாதம் தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன், இந்த மாதம் தான் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி ஸோ நமக்கான ஒரு பிளானுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ குரூப் 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் மாதம் தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களாங்க? ஸோ எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூலை. ஓகே, அப்போது ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. ஓகேங்களா? அப்போது மார்ச் ஸ்டார்டிங் வருதா, நோட்டிஃபிகேஷன் ஸ்டார்டிங்கில் வருதா, இல்லை மிட் வருதா, எண்டு வருதா அப்படின்னு சொல்லி நமக்கு கொஞ்சம் தெரியல. ஓகேங்களா? ஓகே, ஸோ மார்ச்னு வச்சுக்கலாம். March, April, May, June, so July. ஓகேங்களா? அதாவது ஸோ மார்ச்லேருந்து நம்ம கணக்கு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் இருக்குங்க. அதாவது படிக்கிறதுக்கு இந்த தடவை நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. அதற்கே நம்ம ஒரு நன்றி சொல்லி ஆகணும். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஸ்ட்டை பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இல்லை சார், நான் ஒரு கணிப்பில் இருந்தேன், ஆனால் இப்போ இது மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆக்சுவலாக நான் வந்து குரூப் 1 படிச்சுட்டு இருந்தேன், அப்புறம் குரூப் 4 படித்தேன், கன்ஃபியூஸ்டாக படிச்சுட்டு இருந்தேன். இப்போ ஓகே சார், நான் ஒரு சில பேர் ஓகே சார் ஓரளவுக்கு நான் கொஞ்சம் தயாராக இருக்கேன். ஸோ ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட கருத்து ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுதான் இப்போ நானே பாருங்க பாஸ்ட்டை பற்றி பேசிட்டு இருக்கேன். ஓகே, பாஸ்ட்டை விட்டுருங்க. கரண்ட் நமக்கு இதுதான், கரண்ட் லேட்டஸ்ட் நமக்கு இதுதான். ஓகேங்களா? ஆக இப்போ குரூப் 1 நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் குரூப் 1 படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, படிக்க ஆரம்பிச்சா கண்டிப்பாக இந்த தடவை கிளியர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து டிசம்பர் மாதம் வந்து விட்டுருங்க. ஸோ ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. பார்த்தீங்களா எவ்வளோ டைம் இருக்குன்னு? ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இப்போ ஜனவரிலேருந்து நீங்கள் படிக்க இல்லை சார், நான் இன்னொரு வீடியோ நான் தரேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க சார், நான் குரூப் 4 கிளியர் பண்ணோம், குரூப் 1 கிளியர் பண்ணோம், குரூப் 2 கிளியர் பண்ணோம், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நான் ஒன்று ஒன்றா நான் வரேன். ரைட்டுங்களாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் நான் சொல்லலை, நீங்கள் ஜனவரி 1ஆம் தேதி படிக்க ஆரம்பிச்சா கூட எவ்வளோ டைம் இருக்கு பாருங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்களா? அதனால் கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்தராக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் பேட்சஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே.